யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Homburg வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா சிவானந்தராசா அவர்கள் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சீதாலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான துரைசாமி நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், தவமணி தேவி அவர்களின் அன்பு கணவரும், தேனுஜா, நிதர்சனா, மதுரசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், முரளி அவர்களின் அன்பு மாமனாரும், அருந்ததி தேவி, காலம் சென்றவர்களான ஸ்ரீஸ்கந்தராசா, மங்களாதேவி மற்றும் செல்வானந்தராசா, இந்திராதேவி, புஷ்பலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சண்முகானந்தன், சித்ராமணாளன், காலம் சென்ற சந்திரகோபால் மற்றும் வளர்மதி, சிவஞான சுந்தரமூர்த்தி, ஜெகநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், குருநாத சிவம், காலம் சென்ற மகாலிங்க சிவம் மற்றும் குணமணி தேவி, காலம் சென்ற பரமலிங்க சிவம் மற்றும் யோகலிங்க சிவம் ஆகியோரது அன்பு மைத்துனரும், அம்பிகாவதி, செல்வநாயகி, காலம் சென்ற சிவலிங்கம் மற்றும் கலாநிதி ஆகியோரின் அன்பு சகலனும், அஜய், ஆரண்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.